ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் சிதறு தேங்காய் எண்ணிக்கை பலனை பற்றி பார்க்கலாம். பிள்ளையாருக்கு வேண்டி செய்யப்படும் பல வழிபாடுகளுக்குள்ள சிதறு தேங்காய் என்பது ஒன்றாக இருக்கிறது. அதாவது தரையில் போட்டு உடைத்து சில்லு சில்லாய் சிதற விடுவதாக இருக்கிறது. இதனை சூர தேங்காய் என்றும் கூறுவார்கள். சகல தோஷங்களையும் பாவங்களையும் போக்கி செய்யவிருக்கக்கூடிய செயலில் எந்த ஒரு தடைகளும் ஏற்படாமல் இருக்கத்தான் இந்த தேங்காயை உடைக்கும் பொழுது இந்த சிதறு தேங்காய் உடைந்து சிதறுவது போல தடைகள் என்ன விட்டு சிதறி ஓடணும் என்று விநாயகரை வழிபாடு செய்யணும். அதாவது பார்த்திங்கன்னா நாம் எந்த ஒரு புதிய முயற்சிகள் மேற்கொண்டாலும் வீட்டில் சுப காரியங்கள் தடையின்றி நடந்தேறவும், வேண்டுதல் நிறைவேறவும், குடும்ப பிரச்சனைகள் தீரவும், தொழில் முன்னேற்றம் அடையவும் பிள்ளையாருக்கு சிதறு தேங்காய் உடைக்கிறத வழக்கம். அதனை என்ன எண்ணிக்கையில் உடைச்சால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது 1 3 என்ற ஒற்றைப்படையில தான் சிதறு தேங்காயை உடைக்கணும். 2 4 என்கின்ற இரட்டைப்படையில சிதறு தேங்காயை உடைக்கக்கூடாது. பெண்கள் சிதறு தேங்காயை உடைக்கக்கூடாது. குறிப்பாக கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் வீட்டில் கூட இந்த தேங்காயை உடைக்கக்கூடாதா. அதாவது சிதறு தேங்காய் எண்ணிக்கையையும் பலனையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிதறு தேங்காய் உடைச்சால் நினைத்தது அல்லது சொல்லக்கூடிய அந்த காரியம் தடையில்லாமல் வெற்றி அடையும். மற்றது தடைகளை தகர்த்தெறியத்தான் ஒரு காரியத்திற்கு செல்லும் போது வழிப்பிள்ளையாருக்கு ஒரு சிதறு காயை உடைச்சி விட்டு செல்லலாம். செய்யும் தொழிலில் உயர்ந்து காட்டவும் நல்ல வேலையில் அமரணும்னு சொல்லியும் விரும்புகிறவங்க நோயால் வாடுபவர்களும் 3 தேங்காயை பிள்ளையாருக்கு சிதறு தேங்காயாக உடைச்சி வேண்டுதல் வைக்கலாம். கல்வியில் சிறந்து விளங்கணும், ஞானம் உண்டாகணும், பிள்ளையாருக்கு 5ல சூர தேங்காய்களை உடைத்து வழிபாடு செய்யணும். மற்றது தீராத கடன் தொல்லைகளை தீர்ந்து மன நிம்மதி கிடைக்கணும்னு சொன்னால் 7 சிதறு தேங்காய்களை உடைச்சு பிள்ளையாருக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி பிள்ளை இல்லாதவர்கள் புத்திர பாக்கியம் பெறணும்னு சொன்னால் புதன்கிழமையில தொடர்ந்து நீங்கள் 9 வாரங்கள் 9 தேங்காய்களை பிள்ளையாருக்கு உடைச்சி வழிபாடு செய்து வரணும். குலவிருத்தி உண்டாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா 11 சிதறு தேங்காய்களை உடைச்சி பிள்ளையாருக்கு நேர்த்தி கடன் செலுத்தி வழிபட்டாலே திருமண தடைகள் அகலும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் சிதறு தேங்காயின் பலன்களை பற்றி பார்த்திருந்தோம். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.